அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் உள்ளூர் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு அனுமதி டோக்கன் வழங்கவில்லை என கோரி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஊர் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சத்யகுமாரிடம் கேட்கலாம். வணக்கம் சத்யகுமார், டோக்கன் வழங்கப்படாமல் இருப்பதற்கு நிர்வாகம் தரப்புல காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது? இவர்களுடைய கோரிக்கை என்னென்னவாக இருக்கிறது? இது தொடர்பாக விரிவாக பதிவு செய்யலாம்.
ஜல்லிக்கட்டு போட்டிகள் நாளை முதல் துவங்கி மூன்று மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. நாளை காலை அவனியாபுரத்தில் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற உள்ளது. இதற்காக வீரர்கள் மற்றும் காளை உரிமையாளர்கள் கடந்த பத்தாம் தேதி ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து இன்று மதியம் அவனியாபுரம் போட்டியில் பங்கேற்க ஆயிரம் காளைகள் மற்றும் அறுநூறு மாடுபிடி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அவனியாபுரம் பகுதியில் உள்ள ஜல்லிக்கட்டு காளை இந்த காளைகள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான முன்னேற்பாடு வேலைகள் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதை பார்வையிடுவதற்காக வணிக வரி மற்றும் பதிவு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மற்றும் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் உள்ளிட்டோர் நேரில் வந்து ஆய்வு செய்து கொண்டிருந்தனர். அப்போது இந்த அவனியாபுரம் பகுதியை சேர்ந்த ஊர் பொதுமக்கள், காளை உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் உள்ளூரில் உள்ள யாருக்கும் டோக்கன் கிடைக்கவில்லை என அமைச்சரின் காரையை முற்றுகையிட்டு அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உள்ளிட்டோர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தனர். இருந்த போதிலும் தற்போது அவர்கள் மீண்டும் இந்த அவனியாபுரம் வாடிவாசலை நோக்கி தங்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நேரடியாக இந்த வாடிவாசலை நோக்கி தற்போது கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், மாடுபிடி வீரர்கள் உள்ளிட்டோர் வாசலை நோக்கி முற்றுகையிட முயன்றனர். தற்போது அவனியாபுரம் காவல்துறையினர் மற்றும் காவல் ஆணையர் உள்ளிட்டோர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி சத்யகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.